இன்றைய தியானம் சமயப்பற்று. செம்பொருளே, உன்னை சார்ந்திருப்பவர் அனைவரும் சேவித்த நெறி ஒன்றே. அந்நெறி எனக்கும் உரியதாகுக. வெளி வேஷங்களும் பழக்க வழக்கங்களும் சமய அனுஷ்டானம் ஆகா. மனதின் பாங்கு சமயப்பற்றை விளக்கும். பகை, பொறாமை, ஆசை, ஆணவம் முதலியன செந்நெறி சாராமைக்கு சான்றுகள். இக்குற்றங்களை களைய முயலுவாய் ஆனால் உன்னிடத்து சமயப்பற்று உண்டு. அன்பும் அமைதியும் தன்னலம் கருதாமையும் உன்னிடத்து இருக்குமாகில் நீ ஒரு சமயத்தையும் சேராதவனாய் இருந்தாலும் நீ சமயப்பற்றுடையவனே. ஆறு சமயத்தும் அது அதுவாய் நின்றிலங்கும் வீறுபறை திருத்தாள் மேவும் நாள் என்னாலோ. ஆறு சமயத்தும் அது அதுவாய் நின்றிலங்கும் வீறுபறை திருத்தாள் மேவு நாள் என்னாலோ. திருச்சிற்றம்பலம்.